Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று வெளியாகியிருக்கும் 60 காலகட்டங்களில் நடந்த மொழிப்போர் பற்றியும் கட்டாய இந்தி திணிப்பு பற்றியும் தகுந்த காட்சி அமைப்புகளோடு சொல்லியிருக்கும் அருமையான படம் பராசக்தி. அன்று கலைஞரின் கூர்மையான வசனங்களால், நடிகர் திலகத்தின் அருமையான நடிப்பால் எப்படி பரபரப்பை ஏற்படுத்தியதோ, அதே போல இன்னொரு பரபரப்பை ஏற்படுத்திவிடும் சுதா கொங்கரா எழுதி இயக்கியுள்ள இந்த பராசக்தி. கலைஞர் இருந்திருந்தால் இந்த படக்குழுவை உச்சி முகந்து பாராட்டியிருப்பார். டான் பிக்சர் சார்பில் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் ரெட் ஜெயண்ட் இன்பன் உதயநிதி ரிலீஸ் செய்திருக்கிறார். 1960 காலகட்டத்தில் நடந்த மொழிப்போரை மையமாக வைத்து இந்த படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இறுதி சுற்று, சூரரை போற்று படங்களில் கவனம் கவர்ந்த சுதா கொங்கரா பராசக்தியை நேசித்து இயக்கியிருக்கிறார். சிவகார்த்திகேயனின் அடுத்த லெவல் படம் இது. பல்சுவை கலைஞனாக மிளிர்கிறார். ஜோவியலான நடிப்பு, ரொமான்ஸ் எல்லாவற்றையும் தாண்டி தாய்மொழிக்காக சீறிக்கொண்டு நடித்திருக்கிறார். குறை சொல்ல முடியாத யதார்த்தமான நடிப்பு. கேரக்டரை உள்வாங்கி அந்த கேரக்டராகவே மாறிப்போய் நடித்திருக்கிறார். காஸ்டியூம்ஸ், ஹேர் ஸ்டைல், நடை, உடை, பாவனைகள் எல்லாமே அந்த காலத்து இளைஞரை கண்முன் நிறுத்துகிறார். இதுவரை ஹீரோவாகவே நடித்து வந்த ரவிமோகன் இதில் படம் முழுக்க வில்லனாக நடித்திருக்கிறார். பிறவி வில்லனைப் போல வில்லத்தனம் காட்டி கொடூரமாக நடித்திருக்கிறார். அதர்வாவின் எழுச்சி ஆச்சரியப்பட வைக்கிறது. என்ன ஒரு எனர்ஜி, அசத்தி இருக்கிறார். அந்த காலத்தில் நடந்த கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து இந்த காலத்து மக்களுக்கும் தெரியும் வகையில் ஒரு படம் செய்ய வேண்டும் என்கிற வேட்கையோடு செய்திருக்கிறார் இயக்குனர் சுதா கொங்கரா. அவர் நினைத்த மாதிரியே படம் எடுப்பதற்கு தகுந்த மாதிரியே தயாரிப்பாளரும் நடிகர் நடிகைகளும் கிடைத்து அந்த படைப்பை நாம் பார்க்கையில் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் கிடைக்குமே, அதை சொல்லி புரிய வைக்க முடியாது. படம் பார்ப்பவர்களுக்கு உடனடியாக புரிந்துவிடும். படத்தில் கதைக்களம் மதுரை, 1960 காலகட்டம். படத்தின் முதல் காட்சியிலேயே பரபரப்பு தொற்றிக்கொள்ளும் விதமாக இந்தி திணிப்புக்காக, தமிழ் மொழிக்காக ரயிலை எரிக்கிறார் சிவகார்த்திகேயன். அதில் டெல்லி போலீஸ் அதிகாரி ரவிமோகனுடன் மோதல். அது முதல் பழி தீர்க்க சிவகார்த்திகேயனை தேடிக்கொண்டிருக்கிறார் ரவிமோகன். அந்த வன்முறையில் சிவகார்த்திகேயனின் நண்பர் ஒருவர் இறந்து போக, இனிமேல் வன்முறை தனக்கு வேண்டாம் என்று ஒதுங்கி கொண்டு ட்ரெயின் இன்ஜினில் வேலை பார்க்கிறார் சிவகார்த்திகேயன். அவருடைய தம்பி அதர்வா காலேஜில் படிக்கிறார். அவர் நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு தீவிரமாக மொழிப்போர் போராட்டங்களில் வன்முறையில் ஈடுபடுகிறார். சிவகார்த்திகேயன் செழியன் என்ற கேரக்டரில் பாந்தமாகவும் பிறகு ஆவேச சீற்றத்துடனும் தூள் கிளப்பியிருக்கிறார். ஓரளவு இந்தி தெரிந்து கொண்டு ஒன்றிய அரசின் இன்டர்வியூக்கு செல்லும்போது இந்திக்காரர்கள் பேசுவது போல இந்தி தெரிந்திருக்க வேண்டும் என்று மேலதிகாரி கண்டிப்புடன் சொல்ல வேலை கிடைக்காமல் போகிறது. அதே சமயம் இந்தி திணிப்புகளால் வேறு சில பாதிப்புகளுக்கும் ஆளாகிறார். முன்பை காட்டிலும் வீரியமாக படுவேகமாக இந்திய எதிர்ப்பு போரை மேற்கொள்கிறார்.
புறநானூறு என்ற அமைப்பை ஏற்படுத்தி கடுமையாக போராடுகிறார். அந்த போராட்டத்தில் தம்பி அதர்வாவுக்கு ஏற்படும் நிலை, மக்களுக்கு ஏற்படும் துன்பங்களால் துவண்டு விடாமல் எதிர்த்து போராடுகிறார். அதிகாரி ரவிமோகனும் விடாமல் துரத்தி கொண்டு கொடுமைப்படுத்துகிறார். இறுதியில் என்னதான் ஆகிறது என்பது பரபரப்பான கிளைமாக்ஸுடன் பதிவு செய்திருக்கிறார் இயக்குனர் சுதா கொங்குரா. ஆல் இண்டியா ரேடியோவில் வேலை பார்க்கும் ஸ்ரீலீலா ஒப்புக்கு ஹீரோயின் என்றில்லாமல் மொழி போராட்டத்துக்கு தன்னால் ஆன உதவிகளை செய்யும் தெலுங்குக்கார பெண்ணாக சொந்த குரலில் டப்பிங் பேசி மனம் கவர்கிறார். இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷுக்கு இது 100வது படம். 2 பாடல்கள் அற்புதமாக இருக்கிறது. ரீ ரெக்கார்டிங்கும் ரம்மியமாக இருக்கிறது. அந்த காலகட்டத்திற்கேற்ப அரசியல் தலைவர்கள் அறிஞர் அண்ணா, கலைஞர், முன்னாள் முதல்வர் பக்தவச்சலம் பொருத்தமான நடிகர்கள் சில காட்சிகளில் தோன்றி அவர்களாகவே யதார்த்தமாக நடித்திருக்கிறார்கள். பராசக்தியுடன் வேறு எந்த படம் விலகியிருந்தாலும் அந்த படங்கள் தப்பான ரிசல்ட்டை தான் பெற்றிருக்கும். நல்ல வேளை அவர்களை பராசக்தி காப்பாற்றிவிட்டாள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.